அழகர் கோயில் கருப்பண்ணசாமிக்கு நான் போகணும். ஆனால் எனக்கு சரிவர எப்படி போகிறது, எந்த மாதிரி போகிறது, நான் வந்து தனி ஆள், எனக்கு வந்து எப்படி போகிறதுன்னு தெரில, யார்கிட்ட கேட்கறதுன்னு தெரில. அப்படின்னா அழகர் கோயில் போகிறதுக்கு நான் மொத்தம் வந்து ரெண்டு இடம். மதுரையில் தான், மதுரையில் வந்து தான் வரணும். மதுரையிலேருந்து வந்து வந்தீங்கன்னா மதுரையில் வந்து ஆரப்பாளையம், மாட்டுத்தாவணி, இது ரெண்டு தான் பெரிய பேருந்து நிலையம். வட மாவட்டத்துலேருந்து வர்றவங்க, அதாவது நாமக்கல், சேலம், திண்டுக்கல், தேனி, இந்த மாதிரி அங்கேருந்து வரவங்கெல்லாம் ஆரப்பாளையம் வருவீங்க. இங்கிட்டு திருச்சி, தூத்துக்குடி, நம்ம ராமநாதபுரம், இந்த மாதிரி இடத்துலேருந்து வர்றவங்க என்ன பண்ணுவீங்க, மாட்டுத்தாவணி வருவீங்க. யார் எதில் வந்தாலும் சரி மாட்டுத்தாவணி வந்துட்டீங்க. மா மாட்டுத்தாவணி வந்தவங்களுக்கு முதல்ல சொல்கிறேன். மாட்டுத்தாவணி வந்தவங்க நேராக வந்து சர்வேயர் காலனின்னு சொல்லிட்டு அங்கே வந்து மினி பஸ் போகும். மினி பஸ் வந்து பஸ் ஸ்டாண்டுக்கும் அந்த பக்கம் பஸ்ஸெல்லாம் வெளியேற இடத்துல மினி பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். அங்கே போனீங்கன்னா சர்வேயர் காலனி கேட்டிங்கன்னா அங்கே சர்வேயர் காலனிக்கு பத்து ரூபா டிக்கெட்டு, உங்களை அங்கே இறக்கி விடுவாங்க. அங்கே இறக்கிட்டு ஆப்போசிட் ரோடு பக்கம் போயிருங்க. போயிட்டு அழகர் கோயில் போகிற ரோட்டில் நின்றீங்கன்னா ஆட்டோ வரும். ஆட்டோன்னா நுப் நாற்பது ரூபா கேட்பாங்க, நாற்பது ஐம்பது ரூபா கேட்பாங்க. பஸ்ஸுனா முப்பது ரூபா கேட்பாங்க. அதில் ஏறி போய்க்கலாம். அதுக்கடுத்து ஆரப்பாளையத்துலேருந்து வர்றவங்க நேராக வந்து ஒன்று பெரியார் பேருந்து நிலையம் போயிருங்க. ஆரப்பாளையத்திலேயே வெளியே வந்தீங்கன்னா அங்கே வந்து பெரியார் பேருந்து நிலையத்துக்கு கவர்மெண்ட் பஸ் இருக்கும். அதில் ஏறி பெரியார் பேருந்து வந்துருங்க. பெரியார் பேருந்து வந்தீங்கன்னா அங்கேருந்து அழகர் கோயில் போகிற வண்டி போனால் பெரியார் பேருந்து நிலையத்துலேருந்து தான் போகும். அங்கே வந்தீங்கன்னா அங்கேருந்தே வண்டி ஏறி நேராக அழகர் கோயிலுக்கே வந்துடலாம். இந்த அழகர் கோயில் இப்போ ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு வழி சொல்லிட்டேன். மேலூர், மதுரை, மேலூர் அந்த சைட்லேருந்து வரவங்க மேலூர்லேருந்தே பஸ் இருக்குது. அப்படி இல்லைன்னா மாட்டுத்தாவணி வந்து இந்த சர்வேயர் காலனி வழியாக வந்து அங்கேருந்து அப்படியே மாறி வந்துடுங்க. அதனால முதல்ல வந்து அழகர் கோயில் வந்தீங்கன்னா அழகர் கோயில் வந்துட்டு இறங்கி நம்மளுக்கு வ இடத்துப்புறம் இடத்துப்புறம் போனீங்கன்னா அங்கே வந்து கவர்மெண்ட்லேருந்து பஸ்ஸு கொடுப்பாங்க அதான் ராக்காயி அம்மன் கோயிலுக்கு போகிறதுக்கு. அங்கே வந்து பத்து ரூபா டிக்கெட் வாங்குவாங்க. ஒரு வண்டியில் நாற்பது பேர் ஏற்றுவாங்க. மேலே கொண்டு போய் பழமுதிர் சோலையில் விட்டுருவாங்க. அங்கேருந்து ஒரு ஐநூறு ஒரு இரநூறு மீட்டர் நடந்தீங்கன்னா மேலே வந்து ராக்காயம்மன் கோயில் வரும். அங்கே போய் தீர்த்தம் ஆடிட்டு அங்கே ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணிட்டு அங்கேருந்து மேலே ராமதேவர் சமா இது இருக்கும், பீடம் இருக்கும். அதுக்கு ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மேலே போகணும். அது நூபுரக்கங்கை உருவாகும் இடம், அதுவும் அங்கே தான் இருக்கும். அதுக்கு போகிறதுக்கு உண்டான வீடியோ அதை வந்து நம்ம சேனலில் அப்லோட் செஞ்சுருக்கேன், அதையும் போய் பாருங்கள். அப்புறம் வந்து அங்கேருந்து நீங்கள் அப்படியே கீழே வந்தீங்கன்னா முருகனை வணங்கிட்டு முருகனுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஏதோ ஒரு மாலை ஏதோ வாங்கி போட்டு முருகனை கும்பிட்டுட்டு அங்கேருந்து அதையே பஸ்ஸு நிற்கும். திருப்பி அதே பஸ்ஸில் ஏறி கீழே வந்துட்டீங்கன்னா உங்களை கீழ் வழியில் இறக்கி விட்ருவாங்க. அங்கேருந்து நேராக போனீங்கன்னா கருப்பண்ணசாமி கருப்பண்ணசாமி வணங்குறது வணங்கிட்டு ஒரு இதாக வணங்கிட்டு நேராக அழகர் கோயில் போங்க. போயிட்டு அழகரை வந்து நல் எல்லாத்தையும் பா அழகரெல்லாம் பார்த்துட்டு சாமி கும்பிட்டு திருப்பி வந்து கருப்பண்ணசாமிக்கு பொறுத்தளவில் வந்து ரோசாப்பூ மாலை ரோசாப்பூ மாலை வந்து வாங்கி போடுங்க. கருப்பண்ணசாமிக்கு வந்து அதான் பிடிச்ச மாலை, அழகர் கோயில் உள்ள கருப்பண்ணசாமி மாலை. அது பாட்டிலே ஒரு ரோசாப்பூ மாலை சூடி ராசாவா நிற்கும் சாமின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவங்களாம் ரோசாப்பூ மாலை நான் சொல்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச எந்த மாலையோ அதை வாங்கி போடுங்க.
எல்லாரும் சுருட்டு கனி இது வைப்பாங்க. ஒரு கனியும் ஒரு மாலையும் கொண்டு போங்க. அதை வச்சு எடுத்துட்டு போனால் மாலை கொண்டு போனால் ஐம்பது ரூபா டோக்கன் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை கொடுத்துட்டு அப்படியே வெளியே வாங்க. வெளியே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வலதுபுறமே ஐயனா ஆஞ்சநேயர் சன்னதி இருக்கும். அதையும் வணங்கிட்டு அப்படியே போனீங்கன்னா ஒரு புளிய மரம் இருக்கும். இங்கே கட்டப்புலி கருப்புசாமி கோவில் இருக்கும். அவரையும் வணங்கிட்டு அப்படியே நேராக வந்து அழகர் கோயிலுக்கு அப்படியே முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு சாப்பாடு கொண்டு வந்தீங்கன்னா அங்கே கட்டப்புலி கருப்புசாமி கிட்டே சாப்பிடலாம். சாப்பிட்டுட்டு விட்டுட்டு அப்படியே கிளம்பி போயிடலாம். திருப்பி அதே போனீங்கன்னா அங்கேயே பஸ் இருக்கும். எங்கே இறக்கி விட்டாங்களோ அங்கேயே திருப்பி பஸ் இருக்கும். அதுலேயே ஏறி போயிடலாம். நன்றி, வணக்கம். மேலும் இன்னும் சந்தேகம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செய்யுங்க.